வணக்கம் நண்பர்களே, Sri Rishi Astroவுடைய இன்றைய செய்தி. அனைவருக்கும் தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நண்பர்களே, இன்று ஒரு சிறு செய்தி ஒன்று. இந்த பாராட்டு என்பது மிகப்பெரிய ஒரு வரம். பாராட்டு என்பது உடலுக்கு தேவையான சக்தி, மனதிற்கு தேவையான சக்தி, நம் செயல்பாட்டிற்கும் தேவையான ஒரு சக்தி. இந்த பாராட்டுதலை யாரிடமிருந்து எதிர்பார்க்கலாம், யாரிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடாது என்ற ஒரு கருத்து இருக்கிறது. பாராட்டு என்பது யார் வேண்டுமானாலும் பாராட்டிவிட முடியாது. அதற்கென்று தகுதி உள்ளவர் பாராட்ட வேண்டும். நம் செயல்பாடுகளை பற்றி தெரிந்தவர்கள் பாராட்ட வேண்டும். அதேபோல் மனமில்லாதவர்களிடம் பாராட்டுகளை எதிர்பார்க்காதீர்கள். தகுதி இல்லாதவர்களிடம் பாராட்டை எதிர்பார்க்காதீர்கள். நண்பர் ஒருவர் மிகச்சிறந்த பேச்சாளர். அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் மிகச் சிறப்பாக கண்காணித்து ஒவ்வொரு விஷயத்தினுடைய ஆணிவேர் மூலம் அதனுடைய செயல்பாடுகள் என்னென்ன என்று ஆய்ந்து மற்றவருக்கு மிக தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய அளவிலே அந்த கருத்தை தெளிவாக பேசக்கூடியவர். இடையிடையே நகைச்சுவையையும் சேர்த்து பேசக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு நபர் ஒரு நாள் ஒரு மிகச்சிறந்த ஒரு கருத்தை ஒன்றை மிக அழகாக தெளிவாக தயார் செய்து அத்துடன் இந்த தெளிவான சில நகைச்சுவைகளையும் சேர்த்து இதை ரிஹர்சல் செய்து பார்க்கலாம் என்று ஒரு நண்பர் ஒருவரை அழைத்து உட்கார வைத்துவிட்டு இவர் பேசுகிறார். அவர் கவனிப்பதற்காகவே மிக மிகச்சிறப்பாக உணர்ச்சி ததும்ப நல்ல கணீர் குரலில் பேசி காட்டுகிறார். பேசி முடித்துவிட்டு அவரிடம் கருத்து கேட்கும் பொழுது அவர் மிக எளிதாக ஒரு வார்த்தை சொன்னார். ஏன் உனக்கு சுருக்கமாக பேச தெரியாதா, ஏன் இவ்வளவு இழுக்கிறாய் என்று. ஏறிய காற்று புஸ் என்று கீழே போய்விடுகிறது. ஆக இவர் கேட்டதில் தவறில்லை, இவர் தயார் செய்த அந்த பொருளிலும் தவறில்லை, பேச்சிலும் தவறில்லை. ஆனால் கேட்ட நபருடைய விதம். அதேபோல் அந்த நபருக்கு அந்த நேரத்தில் உள்ள மனநிலை என்ன, அந்த மனநிலைக்கு தகுந்தாற் போல்தான் பதில் மாறும். ஆக அந்த பதிலில் நமக்கு தேவையான சக்தி இருக்கிறது என்பது அவருக்கு தெரியாது. ஆகவே யாரிடம் கேட்க வேண்டும், எப்படி கேட்க வேண்டும், எந்த இடத்தில் கேட்க வேண்டும் என்ற ஒரு வரைமுறை இருக்கிறது. பாராட்டுதல் என்பது யார் வேண்டுமானாலும் கொடுத்து விட முடியாது.
மருத்துவத்துறையா, மருத்துவம் சார்ந்தவர், மருத்துவம் தெரிந்தவர் அவரை பாராட்ட வேண்டும். எழுத்துத்துறையா, எழுத்து தெரிந்தவர், எழுத்தை பற்றி புரிந்தவர் பாராட்ட வேண்டும். ஆன்மீகத்துறையா, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட செய்திகளை தெரிந்தவர், ஆன்மீகத்தை முழுமையாக தெரிந்தவர் பாராட்ட வேண்டும். சம்பந்தம் இல்லாமல் பாராட்டுவதும் தவறு. ஆக அந்த நிகழ்விற்கான அந்த வெளிப்படையான தன்மை வெளியே வராது. ஆகவே அந்த பாராட்டும் நபர் அதே துறையை சார்ந்தவராக இருந்தால் கூட அவர் அந்த நேரத்தில் உள்ள மனநிலை என்ன, வீட்டிலே பிரச்சனையாக இருக்கலாம், வெளியிலே பிரச்சனையாக இருக்கலாம், அவர் மனநிலையை அன்று சென்று கோபத்தில் இருக்கலாம், இல்லை அவருக்கு சந்திராஷ்டமம் இருக்கலாம். அவருடைய அந்த பாராட்டுதலை நாம் எதிர்பார்த்து அதில் ஏமாற்றம் அடைந்து அவ்வளவுதான் முடிந்து போய்விட்டது என்ற அந்த ஒரு எண்ணத்துக்கு வரக்கூடாது. மனம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால் சஞ்சலம் என்று இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டு என்று பார்த்தால் நம்ம ராமபிரானை காட்டுக்கு போ என்று சொல்ல போதும் அதே மனநிலை தான். நாளை உனக்கு பட்டாபிஷேகம் என்று சொல்லும் போதும் அதே மனநிலை தான். மனநிலையில் தடுமாற்றம் இருக்கக்கூடாது. பாராட்டுதல் யார் வேண்டுமானாலும் பாராட்டும், யார் வேண்டுமானாலும் தூற்றட்டும், ஆனால் நம் நிலையை நாம் கைவிடக்கூடாது என்பதுதான் என் கருத்து. ஆகவே போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கு என்று சொல்வது போல், யார் என்ன சொன்னால் என்ன, நமது நிலை நமக்கு தெரியும் அல்லவா? நமது செயல்பாடு, நமது பேச்சு, நமது திறமை, நமது கொள்கை, இது எல்லாம் நமக்கு தெரிந்தால் போதும். இதில் பலருக்கு நாம் பேச்சு பிடிக்கலாம், பலருக்கு பேச்சு பிடிக்காது. இதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடாது. விதைக்கிற விதை ஆழமாக இருக்க வேண்டும். முளைக்கிற போது தெரியும் அதன் முன்னேற்றமும் செயல்பாடும். ஆகவே நண்பர்களே, எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். வாழ்க்கை நிச்சயமாக ஒரு எதிர்காலம் வெளிச்சமாக தெரியும். நன்றி நண்பர்களே. நாளை செய்தி நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.